பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
நான் வந்து செல்லம்பட்டியிலேருந்து வந்திருக்கேன். என் பொண்ணு தான் அதில் வந்து நீ வந்து கலந்துக்கம்மா, அதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. இருந்தாலும் இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்களையே நான் போய் அடி தொழ மாட்டேன். கடவுள்கிட்ட தான் நேரடியாக என்னுடைய இருப்பேன். ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறமே நான் அவரை மனசார தொடணும் அப்படின்னு கை தொட்டு வணங்கினேன். ஆனாலும் நான் நினைச்ச மாதிரி எனக்குள்ள என்ன ஏற்பட்டுச்சுன்னு இன்னுமே என்னால் புரிஞ்சிக்க முடியல. ஏதோ நிகழ்ந்தது, ஆனால் என்னால் இன்னும் உணரும் சக்தி எனக்கு இல்லை. அது ஏன் அப்படிங்கிறது மற்றவங்கெல்லாம் பார்த்தா ரொம்பவும் ஆட்பட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு நான் பூரணத்துவமாக தான் என்னை ஒப்படைச்சேன். இருந்தாலும் என்னால் இன்னுமே உணர முடியாத சூழ்நிலை தான் இருக்கிறேன். அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. அது மெதுவாக தான் தெரிஞ்சுக்கணும்.
ஆஹ் உணர முடியாது அப்படிங்கிறது தான், அதுதான் மனமற்ற நிலை. நம்ம இங்க எக்ஸாக்டா இந்த கிளாஸ்ல என்ன அனுபவிச்சோமோ அதை வார்த்தைகளால சொல்ல முடியாது, அனுபவத்தால மட்டும்தான் சொல்ல முடியும்.
ம்.
அதுதான் வேர்ட்ஸ் அப்படி கோர்வையா சொல்ல முடியும்னு சொன்னா அந்த மனமற்ற நிலையை நம்மளால வார்த்தைகளால சொல்ல முடியாது. நீங்க அடைந்த நிலை அந்த மனமற்ற நிலை தான். உங்களை தாண்டி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை உங்களால உணர முடியுது. அதுக்கு இந்த குரு சக்தியும் மாஸ்டரோட ஹெல்ப்னால தான் அது நடந்திருக்கு. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள இன்னும் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு நிகழும். ஆஹ் உங்களுக்கே நீங்க எதற்காக இங்க வந்தீங்களோ அதற்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும்.
நன்றி.
நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.